Suvai Manam Samayal இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு theeyal recipe தான், கேரளா ஸ்பெஷல். இந்த ரெசிபி வந்து என்னோடய ஃப்ரெண்ட் வீட்டில் நான் சாப்பிட்ருந்தேன். எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருந்தது. ஸோ இம்மீடியட்டாக அவங்கக்கிட்ட நான் ரெசிபி கேட்டு நான் பண்ணேன். அதே மெத்தடில் பண்ணேன். பட் இதில் கொஞ்சம் சேஞ்சஸ்க்காக நான் ஆயில் மட்டும் மாற்றிருக்கேன். அவங்க கம்ப்ளீட்டாக கோகனட் ஆயிலில் பண்ணியிருந்தாங்க. நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோகனட் ஆயில், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போது எண்ணெய் நல்லா சூடான பிறகு 1 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துப்போம். அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துப்போம். இது ரெண்டுமே நல்லா பொரிஞ்ச பிறகு ஆனியன் சேர்த்துக்கலாம். ஆனியன் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் மட்டும்தான் இதில் சேர்க்கணும். நான் ஒரு 200 கிராம் ஆனியனை ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம நறுக்கெல்லாம் தேவையில்லை, ஆனியனை நல்லா உரித்து அப்படியே சேர்த்துக்கோங்க. ஒரு கையளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. 3 பச்சை மிளகா நறுக்கி ஆட் பண்ணியிருக்கேன். பொடியெல்லாம் நறுக்கணும்னு அவசியம் இல்லை பச்சை மிளகாவை. ஸோ இவங்கள நல்லா நம்ம வதங்கட்டும். ஆனியன் கொஞ்சம் நல்லாவே வதங்கணும். ஒரு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு 2 மினிட்ஸ் வைங்க. இப்போ ஆனியன் வந்து கொஞ்சம் ஒரு 2 மினிட்ஸில் நல்லாவே உங்களுக்கு வெந்திருக்கும். இப்போ ஆனியன் இந்த வேகிற டைமில் நான் வந்து ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ உப்பும் சேர்த்துக்கலாம். இப்போ நான் சேர்த்த புளி தண்ணிக்கு எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 to 6 minutes நல்லாவே கொதிக்கட்டும். கொதிக்கிற டைமில் நம்ம தேங்காய் வறுத்துக்கலாம். தீயலுக்கு மெயினாக வந்து இந்த தேங்காய் தான். ஸோ நான் அரை முடி துருவன தேங்காவை எடுத்திருக்கேன். வெந்தயம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், நிறைய சேர்க்கணும்லாம் அவசியம் கிடையாது. அதே மாதிரி மிளகும் அப்படி தான். மிளகு ஒரு 20 to 30 add பண்ணியிருக்கேன். 4 சின்ன வெங்காயம். இப்போ இவங்களை கையிடாமல் வதக்கிட்டே இருங்க. இந்த தேங்காவோட ஸ்பெஷலே என்னென்னா நல்லா ப்ரௌன் ஆகணுமா. இப்போ காஞ்ச மிளகா ஒரு 4 to 5 சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இவங்க எல்லாரையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா வறுத்துக்கலாம். லைட்டாக வரப்பட்டு நல்லா ஒரு ப்ரௌன் கலரில் வரும்போது நான் வந்து மல்லிப்பொடி, மிளகா பொடி, மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். மல்லிப்பொடி 2 ஸ்பூன், மிளகா பொடி 2 ஸ்பூன், மஞ்சள் பொடி ஒரு 1/4 ஸ்பூன். இப்போ இவங்க எல்லாரையும் சேர்த்து சிம்மில் வச்சு வறுத்துட்டே இருங்க. இந்த தேங்காய் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ப்ரௌன் கலரில் வரும். அதாவது நம்ம தீச்சிடக்கூடாது, தீக்காமல் ஒரு ஸ்மோக்கிங் ஸ்மெல் மாதிரி வருது. அந்த டைமில் நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடணும். இப்போ இது நல்லாவே உங்களுக்கு வறுத்தாச்சு. தேங்காய் கலர் கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆகிடுது. இப்போ நல்லா ஆறின பிறகு பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக ஒரு பேஸ்ட்டு நம்ம பண்ண போகிறோம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. உங்களால் எந்த அளவுக்கு நையாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நையாக அரைச்சிக்கோங்க. இப்போ வந்து இது கம்ப்ளீட்டாக ரெடி ஆகிடுச்சு. நம்ம கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 6 to 7 minutes ஆச்சு இந்த புளி தண்ணி ஊற்றி நான் கொதிக்க வச்சுது. இந்த டைமில் நம்ம இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற விழுதியும் சேர்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த தண்ணிலேயே அந்த ஆனியன்லாம் நல்லா நல்லா உங்களுக்கு வெந்திருக்கு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச விழுதியும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு தண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். மறுபடியும் நான் இந்த மிக்சி ஜார்லேயே சேர்த்துட்டு பெருங்காயத்தை கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. இது வந்து இதுக்கு மேலே நீங்கள் இன்னும் கொஞ்சம் நல்லெண்ணெயோ இல்லை தேங்காய் எண்ணெயோ, நீங்கள் எந்த எண்ணெயில் செய்கிறீங்களோ ஒரு ஸ்பூன் அளவுக்கு மறுபடியும் தேங்காய் எண்ணெய் இட்டு நல்லா கொதிக்க விடுங்க. குழம்பு சூப்பராக உங்களுக்கு ரெடி ஆகிடுது. இது ஆல்மோஸ்ட் நம்ம சைடில் வந்து வத்த குழம்பு பண்ணுவோம் இல்லையா, தேங்காய் போட்டு சில பேர் வத்த குழம்பு பண்ணுவாங்க, தேங்காய் இல்லாமல் நிறைய பேர் பண்ணுவாங்க. அதில் ஒரு வெரைட்டி தான். நம்ம தமிழ்நாட்டு சைட்லேயும் இது மாதிரி பண்ணுற குழம்பு நிறைய இருக்குது. ஸோ theeyal வந்து கேரளா ஸ்பெஷல், பட் செம்மையாக இருந்தது. ரொம்ப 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 எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் பிடிச்சிருந்து. டெஃபினட்டாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் இந்த ரெசிப்பியை. அதே மாதிரி இறக்குற பதத்துக்கு முன்னாடி 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கீ சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கேஸ் ஆஃப் பண்ணி ஒரு லிட்டு போட்டு மூடி வச்சுருங்க. நீங்கள் சாப்பிடும் போது அந்த குழம்பு எடுக்கும் போது அவ்வளோ சூப்பரான ஒரு ஸ்மெல்லு, அந்த ஆயிலு எல்லாம் சேர்ந்து அவ்வளோ அழகாக இருந்தது அந்த குழம்பு பார்க்குறதுக்கே. கண்டிப்பாக நீங்கள் இந்த ரெசிப்பியை ட்ரை பண்ணிவிடுங்க. மறக்காமல் அப்படியே எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணிவிடுங்க, கமெண்ட் செக்ஷனில் சொல்லிவிடுங்க, ஷேர் பண்ணிவிடுங்க. ஆரோக்கியமாக சாப்பிட்டு சந்தோஷமாக இருங்க. என்னோடய எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி எப்போவுமே என்னை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.